சென்னையில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. வாடகைக்கு எடுத்த ஒரு வீட்டை தன்னோட வீடுன்னு ஃபேக்காக டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணி பேங்கை ஏமாற்றி 23 லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருக்காரு ஒருத்தர்.
23 லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருக்காரு.
அதுக்கப்புறம் சரியா அந்த கடன் தொகையை திரும்ப கொடுக்காததுனால பேங்க் என்ன முடிவு பண்ணியிருக்குன்னா, சரி வீட்டை ஜப்தி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அதுக்கான நடவடிக்கைகளில் இறங்கும்போது தான் பேங்குக்கே தெரிய வந்திருக்கு, இந்த வீடு அவருக்கு சொந்தமானது கிடையாது, இது ஒரு வாடகை வீடு அப்படின்னு சொல்லிட்டு. இதாவது பரவாயில்ல, வாடகைக்கு எடுத்த வீட்டை அடமானம் வச்சிருக்காரு அந்த நபர். இன்னும் சில இடத்துல வந்து வாடகைக்கு எடுத்த வீட்டை தன்னோட சொந்த வீடுன்னு சொல்லி வித்துட்டே போயிருக்காங்க.
வாடகைக்கு எடுத்த வீட்டை தன்னோட சொந்த வீடுன்னு சொல்லி வித்துட்டே போயிருக்காங்க.
ஸோ எப்படிலாம் ஏமாத்துறாங்க பாருங்க. ஏற்கனவே வந்து சென்னையில் வாடகைக்கு வீடு கிடைக்கிறது, லீஸு கிடைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டமான விஷயம். இப்படிலாம் வந்து சம்பவம் நடக்கும்போது ஸோ இந்த மாதிரியான புகார்கள் வந்து சமீபத்தில் அதிகரித்த நிலையில தான் தமிழக காவல்துறையினர் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. கட்டாயம் அந்த வீடியோவை பாருங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம். யார் நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
என் பேர் பிரசாத், இவங்க என் ஒய்ஃபு.
ஹாய்.
இருக்கட்டும்.
புரோக்கர்கிட்ட நான் வீடு கேட்கும்போது அவர் உங்க வீட்டை சொன்னாரு.
ஓ,
அதான் வீடு பார்க்கலான்னு வந்தோம்.
வாங்க, உள்ள வாங்க. நான் வர வாரம் ஆஸ்திரேலியா போறேன். கீழ் போர்ஷனுக்கு ஒரு நல்ல ஆளா பாரு, அவங்க கீழ் போர்ஷனையும் மேல இருக்க என் போர்ஷனையும் நல்லபடியா பாத்துக்கணும்னு சொல்லியிருந்தேன்.
சொன்னாரு சார். ஐயாக்கு ரொம்ப தங்கமான மனசு, உங்கள மாதிரி நல்ல டெனன்ட் கிடைச்சா அவரு ரொம்ப சந்தோஷப்படுவாருன்னு சொன்னாரு.
உங்க முகத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவர் சொன்னதெல்லாம் உண்மைன்னு தெரியுது சார்.
நானும் உங்களை மாதிரி நல்ல ஆளுங்களை தான் தேடிட்டு இருந்தேன். மாசம் 20,000 ரூபாய் வாடகை, 2 லட்சம் ரூபாய் அட்வான்ஸ்.
ரொம்ப நன்றி சார்.
நல்ல நேரமா பார்த்து வர வியாழக்கிழமை அட்வான்ஸ் கொடுத்துடுறோம் சார்.
நானும் வியாழக்கிழமை ஊருக்கு போறேன். என் மகளுக்கு குழந்தை பிறந்திருக்கு. என் மனைவி ஏற்கனவே அங்க போயிட்டாங்க. நீங்க அன்னைக்கே கூட பால் காய்ச்சிடலாம்.
அப்பா, இனிமே இந்த வீட்டுக்கு நம்ம தாம்மா ஓனரு.
ஓனரா? அப்போ அவரு
அவர் டோனருமா.
அப்பா, நம்ம அடுத்த டோனர் யாருப்பா?
இன்னும் கொஞ்ச நாள் தாமா. சரி, நீங்க முதல்ல போயிட்டு இத மாட்டிட்டு வாங்க.
House for lease.
நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் எண் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது.
என்னாச்சுங்க?
ஒண்ணும் இல்ல, இந்த பிரசாத் 3 மாசமா 1ஆம் தேதி டான் டான்னு வாடகையை போட்டுட்டு இருந்தான்.
சரி.
இப்ப 2 மாசமா வாடகையே போடல. போன் போட்டா எடுக்கவே இல்ல. இப்ப போட்டா சுவிட்ச் ஆஃப்னு வருது.
ஆமா, நீங்க இங்க கிளம்பி வர அவசரத்துல யாரு என்னன்னு கூட விசாரிக்காம வீட்டை வாடகைக்கு விட்டுட்டு வந்துட்டீங்க. இப்ப கிடந்து புலம்பிக்கிட்டு இருக்கீங்க. இப்படி புலம்பிட்டு இருக்கிறத விட்டுட்டு என்ன ஏதுன்னு நேர்ல போய் பாத்துட்டு வாங்க.
காலங்காத்தால எவனோ பெல் அடிக்கிறான், எவன் தெரியலையே. யார் நீங்க?
யோ, யார் நீ? இந்த வீட்டை நான் பிரசாத்துக்கு தான் வாடகைக்கு விட்டுருந்தேன். நீ யாரு?
பிரசாத்தா? அது யாரு? நான் இந்த வீட்டு ஓனர் ஜெயராம்கிட்ட 25 லட்ச ரூபாய்க்கு லீஸுக்கு போட்டிருக்கேன்.
யோ, அந்த ஜெயராமனே நான் தாயா.
யோ, மண்டையில முடிதான் இல்லைன்னா மூளை இல்லையா? மெண்டல் மாதிரி பேசுற. இந்த வீட்டு ஓனர் ஜெயராம டீசெண்டா இருப்பார். இரு, நான் போட்டு அக்ரிமெண்ட்டை காமிக்கிறேன். அந்த அக்ரிமெண்ட்டை கொண்டு வந்து காட்டுமா?
யோ, இது ஏன் கையெழுத்து இல்லையா?
நான் இந்த வீட்டு ஓனர் ஜெயராமன்ட்ட லீஸுக்கு போட்டிருக்கேன். அவர் தான் என்ற சாவியை கொடுத்தாரு. ஓனர்னு சொல்றியே, அப்ப நீ எங்க இருந்த?
ஆஸ்திரேலியா போயிருந்த.
சரி, அவனுக்கு வாடகை தந்தேன்னு சொன்னேன்ல, அந்த அக்ரிமெண்ட் எங்க?
அவங்க எல்லாம் பார்க்க நல்லவங்களா இருந்தாங்கிறதுக்காக அக்ரிமெண்ட் கூட போடலையா? பேன் கார்டு, ஆதார் கார்டு கூட கேட்கலையா?
நல்ல ஃப்ராடியா நீ. அக்ரிமெண்ட் போடலையா, ஆதார் கார்டு கேட்கலையா, ஆனா வீடு மாத்திரம் ஒண்ணுதான். முதல்ல இடத்த காலி பண்ணியா.
இப்பயே போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றேன்.
முதல்ல அதை செய். உண்மையான ஓனர் யாருன்னு அவங்க சொல்லட்டும்.
இப்போ நீங்க இந்த படத்தில் பார்த்திருப்பீங்க அவங்களுக்கு என்ன நடந்திருக்கு என்று. உங்களுக்கும் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கலாம். நீங்களும் உங்களுடைய சொத்துக்கள் பாதுகாப்பாக இருக்கணும் என்றால் நான் சொல்லக்கூடிய சில விஷயங்களை கவனமாக கேளுங்க. நீங்க உங்களுடைய வீடை வாடகைக்கு விடும்போதோ லீஸுக்கு விடும்போதோ யாருக்கு நீங்க விடுறீங்களோ அவங்களுடைய identity, family background, Aadhaar card, ration card இதெல்லாம் வாங்கி சரி பார்க்கணும். இதை தவிர ஒரு நல்ல லாயரை கன்சல்ட் பண்ணி சட்ட ஆலோசனையும் எடுக்கணும். அதுக்கு பிறகு லீஸ் அக்ரிமெண்ட்டோ இல்லாட்டா ரெண்டல் அக்ரிமெண்ட்டையோ ரெஜிஸ்டர் பண்ணணும். அவ்வாறு நீங்க செஞ்சால் உங்களுடைய வீடும் உங்க பணமும் பாதுகாப்பாக இருக்கும். விழிப்புடன் இருப்போம், செழிப்புடன் வாழ்வோம். நன்றி.
இந்த வீடியோவை தமிழக காவல்துறை வெளியிடுறதுக்கு முக்கிய காரணமே நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, அந்த சம்பவம் தான். அதாவது என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சென்னை முகப்பேர்ல கனகராஜ் அப்படின்றவரோட வீட்டை ராமலிங்கம் அப்படின்ற நபர் வந்து குத்தகைக்கு எடுத்திருக்காரு. உரிமையாளருக்கு தெரியாமலே வந்து வீட்டை அடமானம் வச்சு ராமலிங்கம் வந்து மோசடியில் ஈடுபட்டிருக்கிறதா கேஸு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த கேஸ்ல ஜாமீன் கோரி வந்து ராமலிங்கம் வந்து ஹைகோர்ட்ல வந்து மனு தாக்கல் செஞ்சிருக்காரு. ஸோ இந்த மனுவை விசாரித்த ஹைகோர்ட் வந்து இந்த மாதிரியான மோசடிகளை தடுக்க எடுத்த நடவடிக்கை வந்து ஒரு அறிக்கையாக சமர்ப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி காவல்துறையினருக்கு உத்தரவிட்டு இருந்துச்சு. ஸோ நீதிமன்றத்தோட அட்வைஸ் படி தான் இந்த வீடியோவை தமிழக காவல்துறை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு அந்த நீதிமன்றம் வந்து தமிழக காவல்துறைக்கும் பாராட்டு தெரிவிச்சிருக்கு. அது மாதிரி அரசு குற்றவியல் தலைமை வழக்கறிஞருக்கும் பாராட்டுகள் வந்து தெரிவிச்சிருக்கு. ஸோ ரொம்ப அலர்ட்டா இருங்க. இது மட்டும் இல்லை, சமீபத்தில் சென்னையில் ஆதம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த விவி காலனியை சேர்ந்த ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து பாலியல் தொழில் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த கும்பலை இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து அதிகமாக நடந்துகிட்டு இருக்கிறதுனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இன்னொன்று இதில் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னா, இப்போ வந்து வாடகை ஹவுஸ் ஓனரை விட வாடகைதாரருக்கு அதிக உரிமை இருக்கிறதா சொல்லப்படுது. அதாவது சட்டத்துக்கு புறம்பா திடீர்னு அந்த நபரை வந்து நீங்கள் வெளியில் போங்க, காலி பண்ணி கொடுங்க அப்படின்லாம் சொல்லிட முடியாது. ஸோ ரெண்டு தரப்புக்குமே வந்து இங்கே சட்டம் வந்து சமமாக இருக்குது. ரெண்டு தரப்புக்குமே வந்து அதிகாரம் வந்து சம அளவில் இருக்குது. ஸோ ரெண்டு பேருமே ஒருத்தவங்க வாடகைக்கு போகிற நபராகட்டும், வாடகைக்கு விடுற நபராக இருக்கட்டுமே, ரெண்டு பேருமே ரொம்ப இதில் கவனமாக இருக்கிறது அவசியமாக இருக்குது. ஸோ இன்னொன்று இதில் கவனமாக இருக்க வேண்டியது என்னவா இருக்குது அப்படின்னா, வீடு வாடகைக்கு விடுறதுல வந்து இன்றைக்கி நிறைய அப்ளிகேஷன் வந்துருச்சு. ஸோ அந்த அப்ளிகேஷன் மூலமாகவும் நிறைய மோசடிகள் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பாக வந்து ஹவுஸ் ஓனர்ஸ் வந்து வெளியில் இருப்பாங்க. அவங்க அந்த வெளியில் இருக்கும் பட்சத்தில் ஃபேக்கான ஆவணத்தை வந்து கிரியேட் பண்ணி வீட்டை வந்து நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி சேல் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. வீட்டுக்கான பவர் வந்து எங்கள்கிட்ட தான் இருக்குது அப்படின்ற மாதிரியான வந்து டாக்குமெண்ட்ஸை ரெடி பண்ணி இந்த மாதிரி விற்கிறதுக்கும் ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சில வழக்கறிஞர்கள் சொல்கிறாங்க. இன்னொன்று, புரோக்கர்ஸுக்கெலாம் வந்து கமிஷன் கொடுக்கணும் அப்படின்றதுனாலயே நிறைய பேர் வந்து அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக அப்ளிகேஷனை நம்பி இந்த ஏரியாவில் வீடு இருக்கா அப்படின்னு செக் பண்ணுவாங்க. நீங்கள் செக் பண்ணுற ஏரியாவில் இப்படி வீடு இருக்குன்னு வீடியோவோட இருக்கும். ஸோ அதை நம்பி என்ன பண்ணுறாங்கன்னா ஆன்லைன்லேயே வந்து எல்லாத்தையுமே எல்லா அக்ரிமெண்ட்டையும் ஆன்லைன்லேயே முடிச்சுக்கிறாங்க. ஸோ ஆன்லைன்லேயே நடக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ அந்த உரிமையாளர்கள் வந்து வெளிநாட்டில் இருக்காங்க அப்படின்னும் போது இதெல்லாம் ஆன்லைன்லேயே நடக்குது. பட் இப்படி தான் சமீபத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஒரு கும்பல் இந்த மாதிரி ஆன்லைனில் அப்ளிகேஷனில் பார்த்து வீடியோ பார்த்து இந்த மாதிரி வாடகைக்கு வீடு எடுத்திருக்காங்க. வாடகைக்கு வீடு எடுத்ததுக்கப்புறம் அந்த வீட்டோட ஓனர் பேர்லேயே வந்து 50 லட்சத்துக்கு லீஸுக்கு விட்டுருக்காங்க. அந்த வீட்டை லீஸுக்கு விட்டுருக்காங்க, 50 லட்சத்துக்கு லீஸுக்கு விட்டுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த ஃபாரின்ல இருக்கக்கூடிய உண்மையான ஓனருக்கு வந்து 2-3 மாதம் வீட்டோட வாடகை வராததுனால அவர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காரு. பக்கத்தில் இருக்கிறவங்கள போய் விசாரிக்க சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் தெரிய வந்திருக்கு, வாடகைக்கு வந்த நபரே வந்து இந்த வீட்டை வந்து 50 லட்சத்துக்கு லீஸுக்கு விட்டுருக்காரு அப்படின்றது. ஸோ அந்த கேஸும் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் சமீபத்தில் அதிகமாக நடக்குது அப்படின்றதுனால தான் அந்த விழிப்புணர்வு வீடியோவும் தமிழக காவல்துறையை வெளியிட்டிருக்காங்க. நார்மலாக வாடகை ஒப்பந்த சட்டத்தின்படி இது போன்ற மோசடிகளுக்கு வந்து நீதிமன்றம் தான் போகணும். பட் கடந்த 4 நாளுக்கு முன்னாடி வந்து தமிழக DGP Shankar Jiwal இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரியான வாடகை வீட்டை உரிமையாளருக்கு தெரியாமல் மூன்றாவது நபருக்கு அடமானம் வச்சா இந்த மோசடி வழக்கு பாயும் அப்படின்ற மாதிரி எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. ஸோ அலர்ட்டா இருங்க. வாடகைக்கு போகிறதாகட்டும் வாடகைக்கு விடுறதாகட்டும் அப்படின்றதும் ரெண்டுமே இன்னைக்கு ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. அதில் நிறைய சிக்கல்கள் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ எல்லாமே தெளிவாக இருந்துக்கோங்க. நீங்கள் போடுற அக்ரிமெண்ட் ஆகட்டும், சில இடத்துல வந்து அக்ரிமெண்ட்டே போடாமல் நம்பிக்கையின் அடிப்படையில் கூட வாடகைக்கெலாம் இருக்காங்க. உங்களோட நம்பிக்கை ஓகே, பட் என்னைக்காவது ஒரு நாள் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நம்ம வந்து தேவையில்லாத சிக்கல்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ எப்போதுமே இந்த மாதிரியான விஷயத்தில் என்னென்ன அக்ரிமெண்ட் மெயின்டைன் பண்ணுமோ அதெல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க.